கண்டிப்பாக உடை தெரிய வேண்டிய இந்த அரசியலை அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே இந்தியாவினுடைய மாநிலங்களுக்கு ஆபத்து, இடஒதுக்கீடுக்கு ஆபத்து, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஆபத்து அப்படின்னு வரும்போது அதை முத முதல்ல எதிர்த்து நின்று சட்ட ரீதியாக அதை போராடிய மாநிலம் தமிழ்நாடு. மீண்டும் போர்க்குரல் எழுப்பி இருக்கிறார்கள். சார், எங்கள் மொழியில் ரூன் போடுறோம் சார், அதையும் சார் நீங்கள் பதறீங்க. எங்கள் மாநில நிதிநிலை அறிக்கையில் டெய்ரி மில்க்காரன் ஏன் விளம்பரம் போடுறான்? அதெல்லாம் அதிர்வை ஏற்படுத்துறதுனால தான் பதறிக்கிட்டு அவங்க பதறாங்க சார். தமிழ்நாடு தான் மட்டும் இல்லாமல் பக்கத்து ஸ்டேட்டையும் ஒருங்கிணைக்குதுங்கிறது ஏன்னா தமிழ்நாட்டுடைய வரலாறு தெரியும். தென்னிந்திய முதலமைச்சர்கள் மாநாடு நடந்திருக்கு தென்னிந்தியாவில். பொம்மை வழக்கு தென்னிந்தியாவில் தான் வழக்கு நடந்திருக்கு. ராஜமன்னார் கமிட்டி தமிழ்நாட்டில் கலைஞர் தான் போட்டார். ஆளுநர் என்னை கேட்டு தான் உள்ளே வரணும்னு சொன்ன ஜெயலலிதா அம்மையார் பிறந்தது தமிழ்நாடு தான். இந்த எல்லா நடுவண் அரசு ஒன்றிய அரசினுடைய எதேச்சதிகார அமைப்புகளை கேள்வி கேட்டது இங்கே உள்ள திராவிட கட்சிகள் தான். தமிழ்நாட்டு ஓட்டே தேவையில்லை, தூக்கி போடு, நாங்கள் உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தை வச்சு ஜெயிச்சுக்கிறோங்கிற மாதிரியான ஒரு மறு தொகுதி சீரமைப்பு இவங்க கொண்டு வர்றாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டின் அரசியல் எதிர்காலத்தையே, இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கான அரசியல் இடத்தையே வெடிகுண்டு வைத்து தகர்ப்பதற்கான சதி.
இப்போ அந்த மக்கள் தொகை அதிகமாக இருக்கும்போது இது போன்ற சீரமைப்பு செஞ்சாதானே அந்த மக்கள் பயன்பெறுவாங்க. இல்லைன்னா அவங்க
சீரமைப்புங்கிறது சீரா இருக்கணுங்க, சதைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. தமிழனை சதைச்சிட்டு நாங்கள் சீரமைப்பு செய்யறோம்னா எப்படி இது ஏற்றுக்கொள்ள முடியும்?
இன்றைக்கு அங்கு மக்கள் தொகை கூடியிருக்கு, அங்க கூடியிருக்கு அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொன்னா அங்க உள்ள மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க.
அதில் மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. பாதிக்கப்பட போது தமிழன் தான். இப்போ கூட ஒரு தமிழன் உட்காந்துக்கிட்டு வட இந்தியர் பாவமேன்னு கேட்குற அளவுக்கு தான் தமிழனுடைய அரசியல் பரிதாபமாக இருக்குது. அதாவது நீங்கள் கவனிச்சுக்கோங்க, ஏன்னு கேட்டால் இவன் எவனும் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறான். ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான். அப்போ தமிழ்நாட்டுக்காரன் எதுக்குன்னா கஷ்டப்படுறதுக்கு, உழைக்கிறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு, வரி கொடுக்கறதுக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்காரன் தேவைப்படுறான். மகாராஷ்டிராக்காரன் தேவைப்படுறான், அவங்களுக்கு கன்னடத்துக்காரன் தேவைப்படுறான். மற்ற எல்லாத்துக்கும் அனுபவிக்கிறதுக்கு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Jeevasagapthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொகுதி மறுவரை சம்பந்தமாக தென் மாநிலங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி தமிழ்நாட்டில் முதல்வர் MK Stalin அவர்கள் தமிழ்நாடு இருக்கிற எல்லா கட்சிகளும் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க. பாஜகவை தவிர்த்து, பாஜக ஒரு சில கட்சிகளை தவிர்த்து,
பாஜக நாம் தமிழர் வரல நினைக்கிறேன்.
நாம் தமிழர், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு சில கட்சிகள் தவிர்த்து நடத்துனாங்க.
பாஜக தமாக வரல.
அந்த ஆலோசனைப்படி இப்போ முதல்வர் இன்றைக்கு காலையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. நாளைக்கு மார்ச் 22 கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஒரு சிறப்பான நாள். பல்வேறு மாநிலங்களிலிருந்து முதல்வர்கள் வராங்க. இந்த தொகுதி மறுவரை வந்து தென் மாநிலங்களுக்கு ஒரு பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு ஒரு சிறப்பான நாள்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கூட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையிலே அது ஒரு சிறப்பான நாள் தான். ஏன்னா இந்தியாங்கிற ஒரு நாடே எதன் அடித்தளத்தில் இருக்குன்னா, இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, மதத்தின் அடித்தளத்தில் இருக்குது, இந்துக்கள் நாடு அப்படிங்கிறதும் ஒரே ஒரு அதிகாரம், ஒரு புள்ளியிலிருந்து இந்தியாவினுடைய எல்லா மொழி பேசுபவர்களையும் எல்லா மதத்தினரையும் எல்லா கலாச்சார உள்ளவங்களையும் ஒரே ஒற்றை புள்ளியில் ஒரு இடத்துல உட்காந்து அதிகாரம் செலுத்துவது தான் இந்தியான்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க நினைக்கிற மாதிரி பண்ணாங்கன்னா இந்தியாவுக்கு ஆபத்து. இந்தியாங்கிற அமைப்பு எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது? எந்த மொழி பேசுபவருக்கும் அவருக்கான உரிமை உண்டு, எந்த மதத்தை பின்பற்றுபவருக்கும் அதற்கான முழு உரிமையும் பாதுகாப்பும் உண்டு. அந்த பாதுகாப்புங்கிற வார்த்தையை ஏன் சொல்கிறேன்? ஏன்னா இங்கே மைனாரிட்டியாக இருந்தால் அவனுக்கு பாதுகாப்பு தர்றதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. அவனுக்கு ரைட்ஸு, பாதுகாப்பு. அதே மாதிரி பெண்களுக்கு எந்த அடிப்படையிலையும் பெண்களுக்கு வந்து இங்கே வந்து கண்ணிய குறைவான விஷயங்கள் நடைபெற்றக்கூடாது. இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சாதி அடிப்படையில் ஒடுக்கப்பட்டவர்கள். ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆளும் வர்க்கம் டெல்லி என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, டெல்லி நான் சொல்கிற இந்தி மொழியப்படி நாங்கள் எங்களுக்காக தான் அந்த நாடு, நீங்கள்லாம் எங்களுக்கு உழைச்சி கொடுக்க தான் இருக்கீங்கன்னு மாநிலங்களை பார்க்கின்ற ஒரு எதேச்சதிகார ஏகாதிபத்திய மனநிலையில் இவங்க இருக்கிறாங்க. இந்தியாங்கிற அமைப்பு இப்படி உருவாகலை. இந்தியாங்கிற அமைப்பு இத்தனை வாக்குறுதிகளுடன் நன்மை பல முரண்பாடுகளை கலந்து நம்ம வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற அடிப்படையில் உருவாச்சு. ஆனால் இவங்க என்ன வந்து அந்த ஒற்றை கலாச்சாரத்தை திணிக்க முயல்றாங்க. அதைத்தான் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு முக்கியமான நாள். ஏன்னா கூட்டாட்சினா என்னன்னே மறந்து போச்சு. இவங்க கூட்டாட்சிக்கு எதிரானவங்களும் கூட, இவங்க அதை ஒற்றுக்கொள்பவர்கள் கிடையாது. இவங்க இதே அகண்ட பாரதம் தானே. அகண்ட பாரதம் இந்து ராஷ்டிரா, மாநிலங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பவர்கள். ஸோ இது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். இதை கேள்வி கேட்கிற தமிழ்நாடு அரசு, திமுக, பெரியார் இயக்கங்களை பார்த்து பிரிவினைவாதிங்கிறாங்க. ஆனால் உண்மையான பிரிவினைவாதி தேசத்துக்கு எதிரான செயல்களை அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் முதலமைச்சருடைய வீடியோங்கிறது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமான நாள். எங்களுக்கான அடையாளம், எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய அரசியல் உரிமை எல்லாத்தையும் பறிக்கிற வேலை நடக்குது. ஏன்னு கேட்டால் இவன் எவனும் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறான். ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான். அதனால் வட இந்தியர்களை வைத்து மட்டுமே நாங்கள் முடிச்சுக்கிறோம். அப்போ தமிழ்நாட்டுக்காரன் எதுக்குன்னா கஷ்டப்படுறதுக்கு, உழைக்கிறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு, வரி கொடுக்கறதுக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்காரன் தேவைப்படுறான், மகாராஷ்டிராக்காரன் தேவைப்படுறான், அவங்களுக்கு கன்னடத்துக்காரன் தேவைப்படுறான். மற்ற எல்லாத்துக்கும் அனுபவிக்கிறதுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம் அதை அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்து இவங்க போயிருக்கிறாங்க. இதை வந்து கண்டிப்பாக உடைத்தெறிய வேண்டிய, இந்த அரசியலை அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே இந்தியாவினுடைய மாநிலங்களுக்கு ஆபத்து, இடஒதுக்கீடுக்கு ஆபத்து, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஆபத்து அப்படின்னு வரும்போது அதை முத முதல்ல எதிர்த்து நின்று சட்ட ரீதியாக அதை போராடிய மாநிலம் தமிழ்நாடு. அன்னைய சென்னை மாகாணம் போராடிய தலைவர் தந்தை பெரியார். ஸோ அந்த வம்சாவளி வந்த அந்த வம்சம் தானே இவங்கெல்லாம், திராவிடியன் ஸ்டாக். ஸோ அந்த வம்சத்தில் வந்த இவர்கள் மீண்டும் போர்க்குரல் எழுப்பியிருக்கிறார்கள். மாநிலங்களை காப்பதற்காக, சமூக நீதியை காப்பதற்காக ஒரு போர்க்குரலை, ஒரு போர் பரணியை எழுப்பியிருக்கிறார். அந்த பரணியை ஏற்று இது சரிதான்னு ஏற்று கர்நாடகா, கேரளா, தெலுங்கானாவில் உள்ள முதலமைச்சர்களும் வந்திருக்கிறாங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இல்லை, இது அச்சப்பட அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைன்னு ஏற்கனவே அமித்ஷா சொல்லிட்டாரு, பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எப்படி செயல்படுத்த போறோன்னே தெரியாமல் இவங்களா ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு ஒரு இதை உருவாக்குறாங்க அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
திட்டமிட்டு உருவாக்குறது தமிழ்நாடு கிடையாது, மக்களை குழப்புறது தமிழ்நாடு கிடையாது.
மக்களை குழப்புறாங்க.
ரொம்ப எளிமையாக இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். மக்கள் தொகையில் அடிப்படையில் நாங்கள் வந்து மக்களவையை மறுசீரமைப்பு செய்கிறோம்னு சொல்கிறாங்க. 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை கூப்பிட்டு கேட்டால் கூட இது தமிழ்நாட்டுக்கு ஆபத்துங்கிறது தெரிஞ்சிடும். மக்கள் தொகை அடிப்படையில் அதிகமாக இருக்கிறது யார்? வட இந்தியர்கள். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அவர்கள் தான் மக்கள் தொகை அடிப்படையில் அதிகம் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் எண்ணிக்கையை நாங்கள் அதிகரிக்க போகிறோம்னா தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் இது குறையும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கணக்கு தெரிஞ்ச சின்ன குழந்தை கூட தெரியும். ஏன் இங்குள்ள பாஜக தலைவர்கள் இவ்வளவு இப்போ குழப்புறாங்க மக்களை? அப்புறம் ரொம்ப புத்திசாலித்தனமாக சில பதில் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுக்கு தொகுதிகள் குறையாது, பொய் சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க அப்படின்வாங்க. எப்பா, ஒரு கோடு இருக்குது, மேலே ஒரு கோடு இருக்குது, இந்த கோடு அப்படியே இருக்கட்டும். அந்த கோடை நீங்கள் பெருசாகிட்டு போனால் நீங்கள் சிறுசாகிடுவீங்கல்ல. எங்கள் எண்ணிக்கை 39லேருந்து நீங்கள் 37ஆலாம் குறைக்க வேணாம். அவன் 80 வாங்கினவனை 120 ஆக்கினாலும் நாங்கள் குறைவோம்ல. அப்போ அது நடந்து கொண்டே தானே இருக்குது. ஏற்கனவே இப்போ இருக்கிற முறை தேர்தல் முறைகள்லேயே வட இந்தியர்களுக்கு சார்பாக தான் இருக்குது. மக்கள் தொகை அடிப்படையில் கொடுப்பது என்பதே தமிழர்களை வஞ்சிக்கிறது தான். இப்போ இருக்க சிஸ்டமே எனக்கு தெரிஞ்சு தமிழர்களுக்கு சார்பாக இல்லை, எந்த தேசிய இனத்துக்கும் சார்பாக இல்லை, இது வட இந்தியர்களுக்கு சார்பாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னை கேட்டால் தேசிய இனங்களின் அடிப்படையில் பிரதிநிதித்துவம் நீங்கள் கொடுக்கணும். குறைந்தபட்சம் மாநிலங்களவையிலையாவது நீங்கள் கொடுக்கணும். மக்களவையிலையாவது நீங்கள் வந்து தொகுதி அடிப்படையில் கொடுத்தாலுமே தேசிய இனங்களின் அடிப்படையில், அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா மக்கள் தொகை அடிப்படையை பார்க்காதீங்க. தமிழன் அவனுக்கான பிரதிநிதித்துவம், கோவா சின்ன மாநிலம் அவனுக்கான பிரதிநிதித்துவம், சிக்கிம் சின்ன மாநிலம் அந்த மொழி பேசுகிற மக்களுக்கான பிரதிநிதித்துவம், எல்லாமே சமமாக இருக்கணும். இது மேலோட்டம் பார்த்தா அது எப்படிங்க கோவாவுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒரே மாதிரி கொடுக்க முடியும்? நீங்கள் நிலப்பரப்பாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எல்லா மொழிக்கும் மாநிலத்துக்கும் சமமான பிரதிநிதித்துவம் மாநிலங்களவையை சொல்கிறேன் நான், மக்களவையை சொல்லலை. மாநிலங்களவைங்கிறதே கப்பன் சாசர் தான். கப்பு சூடாக இருக்கும்போது சாசில் ஊற்றி குடிக்கிறதுக்கு தான் சொன்னார் அண்ணா. இந்த மேலவை அந்த மாநிலங்களவை கான்செப்ட்லாம் இங்கே மேலவை இப்போ இல்லை, எம்ஜிஆர் பீரியடில் போயிடுச்சு. அப்போ அந்த மேலவை இந்த மாநிலங்களவைங்கிற இடத்த நீங்கள் ஏன் திருப்பி இந்த ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அந்த மக்கள் தொகை அடிப்படையிலேயே அதை கொண்டு வரீங்கிறது என்னுடைய கேள்வி. மாநிலங்களவை கான்செப்டே நீங்கள் வந்து தேசிய இனங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு மொழி பேசுகிறவனுக்கும் சமமான பிரதிநிதித்துவம் எழுப்புங்க. அப்போ தான் காவிரியில் நாங்கள் ஒழுங்காக பேச முடியும், எங்கள் குரல் ஒலிக்கும். முல்லை பெரியாரில் எங்கள் குரல் ஒலிக்கும், ஈழத்தமிழர் பிரச்சனையில் எங்கள் குரல் ஒலிக்கும்.
இதே மாதிரி தெலுங்கானா மக்களுக்கு, ஏன்னா அந்த அடுத்த ஸ்டேட்டுக்காரனோட இஷ்யூ வந்து இங்கே இவனுக்கு பிரச்சனையாக கிடையாதுல்ல. அப்போ இதையெல்லாம் தான் அண்ணா சொன்னார், மாநிலங்களவைங்கிறது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்க வேணாம், தேசிய இனங்களின் அடிப்படையில் அந்தந்த மொழி பேசுகிறவனுக்கு அடிப்படையில் இருக்கா, மாநில பிரதிநிதித்துவ அடிப்படையில் இருக்கா. நாங்கள் இந்த அளவுக்கு இதில் நம்ம புரட்சியும் சீர்திருத்தமும் செய்ய வேண்டிய தேவையில் இருக்கும். ஆனால் இவங்க மக்களவையிலேயே நமக்கு ஆப்படிக்கிறாங்க. இங்கே இப்போ இருக்கிற சிஸ்டமே எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகத்தன்மையுடன் இல்லை. இப்போ இருக்க ஓட்டிங் சிஸ்டத்துலேருந்து எல்லாமே ஏங்க 49 மார்க் வாங்கினவன் தூக்கி எறியப்படுறான், அவனை விட 2 மார்க் வாங்கின 51 வாங்கினவன் இந்த நாட்டையே ஆள்றான். எவ்வளோ கொடுமை அது. நான் ஜெயிச்சிடுறேங்க 51, நீங்கள் தோத்துடுறீங்க. ஆனால் நீங்கள் வாங்கின எவ்வளோ தெரியுமா? 49. உங்களுக்கு எனக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து 5 வருஷம் உங்களுக்கு தண்டனை. 2 மார்க் கூட வாங்கினா அந்த நாட்டை ஆளலாம். இப்போ மோடிக்கு எதிராக ஓட்டு போட்டவங்க தானே அதிகம் இந்தியா முழுக்க. ஸோ இந்த சிஸ்டமே மாற வேண்டியது இருக்கு. இந்த சிஸ்டத்திலேயே நம்ம 1008 விமர்சனங்களை வச்சு இதை எப்படி மாற்றலாம்னு விவாதித்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இதையும் போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டு ஓட்டே தேவையில்லை, தூக்கி போடு, நாங்கள் உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தை வச்சு ஜெயிச்சுக்கிறோங்கிற மாதிரியான ஒரு மறு தொகுதி சீரமைப்பு உங்க கொண்டு வர்றாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டின் அரசியல் எதிர்காலத்தையே, அரசியல் இடத்தையே, இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கான அரசியல் இடத்தையே வெடிகுண்டு வைத்து தகர்ப்பதற்கான சதி.
இல்லை, ஒரு நாட்டினுடைய ஒரு வளர்ச்சி, மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ இப்படி பண்ணலைன்னா பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான். அது தமிழ்நாட்டு மக்களோ ஊபி மக்களோ எங்கே உள்ள மக்களோ பாதிக்கப்பட போகிறாங்க. இப்போ அந்த மக்கள் தொகை அதிகமாக இருக்கும்போது இது போன்ற சீரமைப்பு செஞ்சாதானே அந்த மக்கள் பயன்பெறுவாங்க. இல்லைன்னா அவங்கள
சீரமைப்புங்கிறது சீரா இருக்கணுங்க, சதைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. தமிழனை சதைச்சிட்டு நாங்கள் சீரமைப்பு செய்கிறோம்னா எப்படி இது ஏற்றுக்கொள்ள முடியும்? முதல்ல நாங்கள் என்ன சொல்கிறோம், சென்சஸ்ங்கிறது முதல்ல நீ குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்று இந்த கவர்மெண்ட் அறிமுகப்படுத்துச்சு. குடும்ப கட்டுப்பாடு அறிமுகப்படுத்தும் போது என்ன நிலையில் இருந்ததோ அந்த அடிப்படையில் இருந்து நீ எடுக்கணும்.
இல்லை, குடும்ப கட்டுப்பாடு எல்லோருக்கும் ஒரே மாதிரியே தான் வந்துச்சு. இன்றைக்கு அங்கே மக்கள் தொகை கூடி இருக்கு. அங்கே கூடி இருக்கு அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் அங்கே உள்ள மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க.
அதில் மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. பாதிக்கப்பட போது தமிழன் தான். இப்போ கூட ஒரு தமிழன் உட்காந்துக்கிட்டு வட இந்தியர் பாவமேன்னு கேட்குற அளவுக்கு தான் தமிழனுடைய அரசியல் பரிதாபமாக இருக்குது. அதாவது நீங்கள் கவனிச்சுக்கோங்க, அதாவது என்ன அரசியல்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்கன்னு சொல்லும்போது வட இந்தியா அதை செய்யலை. தமிழனும் தெலுங்கனும் மலையாளியும் கன்னடனும் செஞ்சான், தென்னிந்தியர்கள் செஞ்சாங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் சொல்லும்போது செஞ்சாங்க. பெரியாரை கூப்பிட்டு குடும்ப கட்டுப்பாட்டின் அவசியத்தை பேசுங்கன்னு வானொலியில் சொன்னாங்க இந்திரா காந்தி அம்மையார். பெரியாரை கூப்பிட்டு, பெரியார்னா பெரியார் வந்து அதற்கு 30 ஆண்டுகளுக்கு முன்பே 1930கள்லேயே அவர் வந்து குடும்ப கட்டுப்பாடு செய்யணும், பெண்கள் வந்து பிள்ளை பெற்றுக்கிற எந்திரமான அவர் வேறு விதமான சயின்டிஃபிக்காக சொன்னார். அவர் இந்திய நலன் என்று சொல்வதை விட பெண்களின் நலன்கிற அடிப்படையில் சும்மா பெண்கள் குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்கக்கூடாது, நீங்களும் சமூகத்துக்கு பங்கேற்பணும், 24 நேரம் பிள்ளை பக்கிறதா அவன் வேலையா, நீ என்ன பிள்ளை பக்கிற மிஷினாலாம் பெரியார் கேட்டார். அன்னைக்கு பெரியாரை கல்லை கொண்டு எறிஞ்சாங்க, எல்லா ஜாதிக்காரனும் எல்லா மதத்துக்காரனும், பொம்பளை பிள்ளை பிள்ளை பக்கக்கூடாதுன்னு சொல்கிறான் அந்த ஆளுன்னு. ஆனால் ஒரு அரசே பெரியாரை கூப்பிட்டு வானொலியில் ஐயா நீங்கள் பேசுங்கய்யா, இந்த குடும்ப கட்டுப்பாடெல்லாம் வேணான்னு சொல்லுங்கய்யா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு பெரியாருடைய கருத்து எல்லாம் இருந்தது. ஸோ அப்படி சொல்லும் போது தமிழ்நாடு கேட்டுக்குச்சு. கவர்மெண்ட் ஒன்று சொல்லுது, 2 பிள்ளையோட நிப்பாட்டிக்கும்.
மூணாவது குழந்தையே ரொம்ப உங்களுக்கு 80களுக்கு பிறகு மூணாவது குழந்தையே ரேர் தான். 2 குழந்தை தான் இருக்கும் 80களுக்கு பிறகு பிறந்த குடும்பங்கள். 90களுக்கு பிறகுமே 2 குழந்தை தான், மூணாவது குழந்தை ரொம்ப குறைவாக இருக்கும். 2000க்கு பிறகு 2 குழந்தை ஒரு குழந்தை தான். அது 2010க்கு அப்புறம் எல்லார் வீட்லையும் ஒரு குழந்தை தான் எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம். அப்புறம் இப்போல்லாம் சயின்டிஃபிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், குழந்தை எதுக்கு, நாமே குழந்தை, நமக்கேன் குழந்தைன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். குழந்தை பெற்றுக்கணுமான்னு கேட்குறான். அது ஒரு வேற ஒரு டாபிக். இப்படி அறிவியலை நோக்கியும் முற்போக்கு சிந்தனை நோக்கியும் இருக்கின்ற தமிழ்நாடு ஒரு கவர்மெண்ட் சொன்ன விதியை கட்டுப்பட்டு ஒழுங்கா நடந்ததுக்காக தண்டனை. அதாவது எப்பயும் படிக்காத பையனுக்கு தானே தண்டனை தருவாங்க, சேட்டை செய்கிற பையனுக்கு தான் தண்டனை தருவாங்க, ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்யாதவனுக்கு தானே வேலையை விட்டு நீக்குவான், சஸ்பெண்ட் பண்ணுவான், சம்பளத்தை குறைப்பான். ஒழுங்காக வேலை பார்க்குறவனுக்கு எப்போ அவனுக்கு ஒரு பையன் தானே இருக்கிறான், உனக்கு எதுக்கு 25,000 சம்பளம்? அவனுக்கு 4 பையன் இருக்கான், அவன் வேலையும் ஒழுங்காக பார்க்க மாட்டான், அவன் ஒன்றும் தெரியாது, அவனுக்கு ஒரு 50,000 கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் தொழிலாளிக்கு எப்படி இருக்கும்? ஏன்டா டேய், நான் ஒழுங்காக வேலை பார்த்து ஒரு பிள்ளையோட குடும்பத்தை ஒழுக்கமாக கடன் இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்கேன், அதுக்கு தண்டனை எனக்கு 25,000. ஆனால் எந்த வேலையும் பார்க்க மாட்டான், வேலை பார்க்க தெரியாதுங்கிறதே அவனை தகுதியாக்கி 5 பிள்ளையை பெற்றிருக்கான்னு சொல்லி அவனுக்கு ஒரு 50,000 சம்பளம்னா இது என்ன அநியாயமாக இருக்குன்னு அந்த தொழிலாளி கேட்பான்ல. அந்த ஒரு நியாயமான உழைக்கின்ற தொழிலாளி இடத்துல தான் தமிழன் இருக்கிறான், திருச்சிக்காரன் இருக்கிறான், அம்பாசமுத்திரக்காரன் இருக்கான், வாசுதேவநல்லூர்காரன் இருக்கான், உசிலம்பட்டிக்காரன் இருக்கான். இப்படி வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு ஒழுக்கமாக இருந்ததுக்கு நீங்கள் தர தண்டனையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான்.
இல்லை, இது பாஜகவோடு நீங்க சுருக்கி பார்க்குறீங்க. இது பாஜகன்னு 5 ஆண்டுகள் ஆளப்போகுது. இது வந்து நாட்டின் வளர்ச்சிக்கான அடுத்த கட்டம் அப்படிங்கிறாங்க.
என்ன வளர்ச்சி? உன் நாட்டின் வளர்ச்சியில் தமிழனும் தெலுங்கனும் மலையாளியும் கன்னடனும் இல்லையா? குறிப்பா தமிழன் இல்லவே இல்லையா?
இல்லை, அப்படி அவங்க சொல்லவே இல்லையே.
அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, எதுக்கு சொல்லணும்? அவங்க தான் இந்திய திணிக்கிறதுல இருந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றதுல இருந்து எதிலெல்லாம் தமிழ்நாடு முன்னேறி இருக்கோ அந்த துறையெல்லாம் குறி வச்சு எப்படியாவது பின்னுக்கு கொடுக்கணுங்கிற வரையும் அவங்க வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தொகுதி மறுசீரமைப்புன்னு நமக்கு எதிரான விஷயத்தை கொண்டு வர்றாங்க. இது எப்படி வளர்ச்சி ஆகுங்கிறேன். வளர்ச்சி எப்படிங்க ஆகும்? நல்லா படிக்கிற பையனை அடித்து ஸ்கூலை விட்டு துரத்துறதுக்கு பேர் தான் வளர்ச்சியா? இது ஒரு அப்பட்டமாக பழி வாங்கக்கூடிய ஒரு விஷயம். இது பாஜகவினர் தெரிஞ்சே தமிழர்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப தவறு. இது குறைந்தபட்சம் இதை வந்து எதிர்த்து பேசலைனாலும் ஒரு கோரிக்கையாவது வைக்கணும். ஆனால் தமிழ்நாடு அரசு ஒரு பெரிய ஒரு போர் பரணின்னு சொன்னேன் இல்லையா, போர் பரணியை தான் தட்டி இருக்கிறாரு. கண்டிப்பாக இது தென்னிந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய விஷயமாக தான் இது அமையும்.
இல்லை, நீங்கள் தமிழ்நாடு அரசுடைய ஒரு போர் பரணிங்கிறீங்க. ஆனால் வலதுசாரிகள் சொல்கிறாங்க தமிழ்நாடு அரசு மீது இப்போ ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, மக்களே ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாமல் முதல்வர் வந்து இந்த தொகுதி மறுவரை விஷயத்தை எடுத்து ஒரு குழப்புற வேலையில் ஈடுபடுறாரு, அரசியல் செய்கிறாரு.
இது குழப்பம் கிடையாது, கிடையாது, கிடையாது.
அதிருப்தியில் இருக்கும்போது
மக்களை குழப்புவது, மக்களுக்குள் பிளவை ஏற்படுத்துவது, மாநிலங்களுக்குள் பிரச்சனை ஏற்படுத்துவது, மக்களிடம் வரி வாங்கி கொண்டு தராமல் இருப்பது, பாரபட்சமாக மாற்றாந்தாய் மனநிலையுடன் தமிழர்களை வஞ்சிப்பது, இதையெல்லாம் செய்வது டெல்லி தான். டெல்லி தான் இதை செய்யுதுங்கிறது அடிப்படை அறிவுள்ள தமிழர்கள் அனைவருக்கும் தெரியும். அதெல்லாம் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அது இவங்களா கற்பனையாக சொல்கிறது. மக்கள் தெளிவாக இருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், திமுக வர்சஸ் பிஜேபி பிரச்சனையாக திருப்பி விடுறாங்க.
நான் சொல்கிறேன் தமிழனோட பிரச்சனை. ஏன் அதிமுக காரனுக்கு இதனால பாதிப்பு இல்லையா? பாமக காரனுக்கு பாதிப்பு இல்லையா? இது ஏன் திமுகன்னு சொல்கிறீங்க?
இல்லை, அதிமுகவே சொன்னாங்களே இவ்வளோ அவசரப்பட்டு கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு அதிமுக கேட்குறாங்கல்ல.
அவங்க கேட்குறாங்க, என்ன பண்ண சொல்ல? அவங்க பாவம், அவர் செங்கோட்டையன் இப்போ ஒன்று சேர்ந்துட்டார். இப்போ தான் செங்கோட்டையனை ஒன்று சேர்ந்துருக்காங்க. அங்கே பிரச்சனை. அவங்க அவருக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கள் பாவம், நீங்கள் இப்படிலாம் எளிதாக கேட்டுறாதீங்க. அவருக்கு பாவம். இப்போ எஸ்பி வேலுமணியா செங்கோட்டையனா, இப்போ அவர் தலைமையில் இருந்த செங்கோட்டையன் தலைமையில் நம்ம செயல்படணுமா, என்ன சொல்கிறாரு அமித்ஷாஜின்னு அவங்களே 1008 குழப்பத்தில் இருக்கிறாங்க. நாளை நமது எம்ஜிஆர் மாதிரி அன்பு மலர்களே அப்படிங்கிற மாதிரி திருப்பி ஒன்று சேரக்கூடிய நிலையில் வந்துருக்காங்க. ஸோ அவங்க குடும்ப பிரச்சனையில் இப்போ கொஞ்சம் இதாக இருக்கிறாங்க. அதனால் அவங்கள்ட்டலாம் இப்போ நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அது அவங்களுக்கு புரியாது. ஆனால் இன உணர்வு கொண்ட அதிமுக தொண்டனுக்கு இது புரியும், அவனுக்கு இது சரின்னு தெரியும்.
இப்போ தொகுதி மறுவரை விஷயமாக தமிழ்நாடு அரசு நாளைக்கு கூட்டம் இருக்குது. இன்னொரு புறத்தில் தமிழக எம்பிக்கள் வந்து நாடாளுமன்றத்தில் அந்த டிஷர்ட் அணிந்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லுங்கிற டிஷர்ட் அணிந்து போய் அங்கே போய் குரல் எழுப்புறாங்க. அங்கே அவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது போன்ற உடை அணிந்து வர்றது அந்த மரபுக்கு அழகல்ல அப்படிங்கிறாங்க.
மரபை பற்றிலாம் அவங்க பேசவே கூடாது. முதல்ல எது மரபு? ஒரு இனத்திற்கு எதிராக செயல்படுவது, 22 அலுவல் மொழி இருக்கும்போது ஒரு மொழியை மட்டும் திணிக்க நினைப்பது, குறிப்பிட்ட மாநிலத்தை சேர்ந்தவர்களை ஒதுக்குவது, மணிப்பூருங்கிற ஒரு மாநிலத்தை பற்றியே யார் பேசினாலும் அவங்கள தேச விரோதின்னு சொல்கிறது, அதானியை நம்மளுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிறாரான்னு கேட்டால் அவங்கள அதானியை பற்றி பேசினா ராகுல் காந்தி உட்பட பதவியை நீக்க செய்கிறோன்னு சொல்வது, இதுதான் மரபா? இதுதான் நியாயமா? இதுதான் அரசியலா? இதில் ஏதாவது அறம் இருக்கா? இந்த அறம், மரபு, தார்மீகம், நியாயம் இந்த வார்த்தைகளை கூட அவங்க பயன்படுத்துவதற்கு உரிமை கிடையாது. அதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வீரியமாக போராடணும். அவங்க அவைய மரபை மீறலை, அவங்க அவங்க உரிமைகளுக்காக போராடுறாங்க. உரிமைகளுக்காக போராடுவது அவை மரபுகளில் ஒன்றுதான். நாடாளுமன்றத்தில் அந்த அப்படி போராடியவர்கள் தான் நேருவிலிருந்து எல்லோருமே. ஏன் இவங்களுடைய தலைவர் வாஜ்பாய் உட்பட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போராடிக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. மன்மோகன் சிங் காலத்தில் இவங்களும் இப்படிலாம் போராடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால் இவங்கெல்லாம் மரபு, விதி, சட்டம் என்று பேசுவதெல்லாம் சும்மா.
இப்போ இந்த தொகுதி மறுவரை கூட்டம் வந்து நாளைக்கு நடைபெறுது. ஏற்கனவே இப்போ வக்பு சட்டமாக இருக்கட்டும், பல்வேறு சட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கூட்டத்தினால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதெல்லாம் அதிர்வு வரும். அவங்க இவ்வளோ பதறிக்கிட்டு ஸ்டேட்மெண்ட் விட்றாங்க, அறிக்கை விட்றாங்கன்னா பலன் இல்லாமல் எப்படி இருக்கும்? ரூனு போட்டானே ஏன் பதறீங்க சார்? எங்கள் மொழியில் ரூன் போடுறோம் சார், அதையும் சார் நீங்கள் பதறீங்க? எங்கள் மாநில நிதிநிலை அறிக்கையில் டெய்ரி மில்க்காரன் ஏன் விளம்பரம் போடுறான்? அதெல்லாம் அதிர்வை ஏற்படுத்துறதுனால தான் பதறிக்கிட்டு அவங்க பதறாங்க சார். அதெல்லாம் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் அதெல்லாம் பதறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாடு தான் மட்டும் இல்லாமல் பக்கத்து ஸ்டேட்டையும் ஒருங்கிணைக்குதுங்கிறது ஏன்னா தமிழ்நாட்டுடைய வரலாறு தெரியும். முதலமைச்சர் தென்னிந்திய முதலமைச்சர்கள் மாநாடு நடந்திருக்கு தென்னிந்தியாவில். பொம்மை வழக்கு தென்னிந்தியாவில் தான் வழக்கு நடந்திருக்கு. எல்லா மாநில சுயாட்சிக்கான விஷயம் ஒரு மன்னார் கமிட்டி, ராஜா மன்னார் கமிட்டி தமிழ்நாட்டில் கலைஞர் தான் போட்டார்.
ஆளுநரை என்னை கேட்டு தான் உள்ளே வரணும்னு சொன்ன ஜெயலலிதா அம்மையார் பிறந்தது தமிழ்நாடு தான். இந்த எல்லா நடுவண் அரசு ஒன்றிய அரசினுடைய எதேச்சதிகார அமைப்புகளை கேள்வி கேட்டது இங்கே உள்ள திராவிட கட்சிகள் தான். அது அண்ணா தொடங்கி வச்சது, பெரியார் விதை போட்டது, அதை தொடர்ச்சியாக தமிழ்நாடு பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் அதிர்வு அதிரு தான் இருக்குது, சும்மா அதிருது இல்லைங்கிற மாதிரி அதிர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் அதிராமலாம் இல்லை.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.